நண்பர்களுக்கு வணக்கம். அக்டோபர் 2ஆம் தேதி சமூக நல்லிணக்கத்திற்கான மனித சங்கிலி போராட்டம்னு திருமாவளவன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு அழைப்பு விடுத்திருக்கிறாரு. அதில் அவர் நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானுக்கும் சேர்த்து அழைப்பு விடுத்திருக்கிறார். இது வந்து நாம் யாரும் ஏற்றுக்க முடியாத ஒன்று. ஏன்னா சமூக நல்லிணக்கத்திற்கு எதிராகவே ஒரு கட்சியை நடத்திட்டு வர்றவர் நாம் தமிழர் கட்சி சீமான். சீமான் கட்சியினுடைய, நாம் தமிழர் கட்சியினுடைய தமிழ் தேசியத்தினுடைய centre point, the focal point of the whole, அந்த சித்தாந்தமே தமிழர் அல்லாத மற்றவர்களை எல்லாம் வெளியேற்றணுங்கிறது தான். சமூகத்தையே மொழி ரீதியாகவும் இன ரீதியாகவும் கூறு போட்டு தமிழ் மொழி பேசுகிறவங்க, தமிழ் மொழி பேசாத மற்றவர்கள், கன்னடர்கள், மலையாளிகள், தெலுங்கர்கள் அப்படின்னு மக்களை பிளவுபடுத்தி மக்களை பிரித்து இந்த அடிப்படையில் வச்சுக்கிட்டு இவங்களையெல்லாம் வெளியேற்றணும்னு பேசுகிறாங்க. சும்மா வெளியேற்றணும்னு இல்லை, அவங்களுடைய கடைகளை எல்லாம் அடித்து நொறுக்குங்கள்னு பேசுகிறாங்க. இதை விட மிக மோசமான சமூக நல்லிணக்கத்திற்கு எதிரான ஒரு கருத்தாக்கம் இருக்க முடியுமா? இதை விட மோசமான வன்முறை ஒரு அறைகூவல் இருக்க முடியுமா? இதை இளைஞர்கள் மத்தியில் இவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்கன்னா, இதை விட மோசமான ஒரு இளைஞர்கள் மனதில் ஒரு தீவிரவாதத்தை, பயங்கரவாதத்தை விதைக்கிறதை இதை விட மோசமாக யாராவது செய்திட முடியுமா? பிஎஃப்ஐயை விட இவங்க செய்கிறது தான் மிக மோசமானது. ரேடிகலைசேஷன் ஆஃப் யூத்னு சொல்கிறதுன்னா அது நாம் தமிழர் கட்சி இல்லாட்டி இந்த தமிழ் தேசியவாதிகள் செய்கிறது தான் மிக மிக மோசமான தேச விரோத, மக்கள் விரோத, மக்கள் அதுவும் முக்கியமாக பிற மொழியாளர்களுடைய மனித உரிமைகளை நசுக்கிற ஒரு நாசகார சித்தாந்தம் இவர்களுடையது. சமூக நல்லிணக்கத்திற்கு எதிராகவே மிக அராஜகமாக, அகம்பாவமாக, ஆணவமாக பேசிட்டு திரிகிற இந்த நாம் தமிழர் கட்சியும் அதனுடைய தலைவர் சீமானையும் சமூக நல்லிணக்கத்திற்கான ஒரு போராட்டத்திற்கு அழைப்பு கொடுக்கறதுங்கிறது உண்மையிலேயே ஒரு காமெடி, ஒரு சோக காமெடி தான். A tragic comedy it is. தயவு செய்து விடுதலை கட்சிகள், சாரி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானுக்கும் கொடுத்துள்ள அழைப்பை திரும்ப பெற வேண்டும். எக்காரணம் கொண்டும் அவர்களை சமூக நல்லிணக்கத்திற்கான பேரணியில் அவர்களை இணைத்து கொள்ளக்கூடாது. அவர்களாக வந்தாலும் அவர்களை அதிலிருந்து வெளியேற்ற வேண்டும். ஒருவேளை விடுதலை சிறுத்தைகள் அமைப்பு தலைவர் திருமாவளவன் அவர்கள் நாம் தமிழர் கட்சி சீமான சேர்த்துக்கிட்டாலும் கூட, அப்போது நாம் தமிழர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கிற தெலுங்கு மொழி பேசுபவர்கள், கன்னட மொழி, மலையாள மொழி பேசுபவர்கள் அனைவரும் இந்த போராட்டத்திற்கான தங்களது ஒத்துழைப்பை வாபஸ் பெறணும். யாரும் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடாது. சமூக நல்லிணக்கத்தை கெடுக்கிறதுக்குன்னே கட்சி நடத்திட்டு இருக்கிற ஒருத்தரை சமூக நல்லிணக்க போராட்டத்திற்கு அழைக்கிறதுங்கிறது மிக தவறானது. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அவருக்கு கொடுத்திருக்கிற அந்த அழைப்பை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.